ஹாய் தோழர்ஸ், இப்போ ரீசண்டாக நான் ஒரு விஷயத்தை அடிக்கடி சந்திக்க நேரிடுது. அது என்னன்னா, போன ஜென்ரேஷன் ஒர்க்கிங் விமனுக்கு பிறந்த இந்த ஜென்ரேஷன் பெண்கள் எனக்கு குழந்தை பிறந்துருச்சுன்னா நான் வேலைக்கெல்லாம் போக மாட்டேன்னு சொல்கிறாங்க. ஏன் அப்படி சொல்கிறீங்கன்னு கேட்டால், நான் சின்ன வயசில் இருக்கும் போது ஸ்கூலை விட்டு வீட்டுக்கு வந்தேன்னா வீட்டில் அம்மா இருக்க மாட்டாங்க, பக்கத்து வீட்டில் ஏற்ற வீட்டிலலாம் அவங்களுக்கு அவங்க அம்மா இருப்பாங்க, எனக்கு அந்த ஏக்கம் என்றைக்குமே இருக்குது, இன்னைக்கு வரைக்கும் இருக்குது அப்படின்னு பதில் சொல்லுவாங்க. அப்புறம் அந்த கஷ்டத்தை என்னோட குழந்தையும் படக்கூடாது, அதனால் நான் வந்து குழந்தை பிறந்துச்சுன்னா வேலைக்கு போக மாட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இது ஆக்சுவலாக என்னென்னா ஒரு வகையான கில்ட் கான்சியஸ்னஸ் இல்லை கில்ட் ட்ரிப்பிங். இந்த மாதிரியான யோசனைகளுக்குள்ளே போகிறவங்க சின்ன வயசாக இருக்கும் போதும் சரி இப்பையும் சரி, குழந்தை வளர்ப்பு அப்படிங்கிறது ஒரு பெண்ணோட வேலை, அதாவது அந்த குழந்தைய பெற்றுக்கிற அம்மாவோட வேலை அப்படின்னு ஜெண்டர் ரோலை இன்டர்னலைஸ் பண்ணி வச்சுருக்காங்க. நம்ம ஸ்கூலை விட்டு வரும்போது வீட்டில் அப்பா ஏன் இருக்கிறது இல்லை அப்படின்னு நீங்கள் சின்ன பிள்ளையா இருக்கும் போதும் உங்களுக்கு தோணலை, இப்பையும் உங்களுக்கு தோண மாட்டேங்குது. சின்ன வயசில் நம்ம நிறைய விஷயங்களுக்கு ஆசைப்பட்டிருப்போம். அதில் பல விஷயங்கள் நடந்திருக்கும், சில விஷயங்கள் நடக்காமல் போயிருக்கும். இப்போ பின்னோக்கி யோசிச்சு பார்த்தோம்னா நடந்த விஷயங்களை பற்றி நமக்கு ஞாபகமே இருக்காது. ஆனால் நடக்காமல் நிறைவேறாமல் போன ஆசைகள் தான் நமக்கு தொடர்ச்சியாக நினைவில் இருக்கும். ஏன்னா அதுதான் மனித இயல்பு. இப்போ நீங்கள் இருக்கிற வேலையை விட்டுட்டு உங்கள் குழந்தைய வளர்க்குறது தான் உங்கள் முழு நேர வேலையாக எடுத்து செய்கிறீங்கன்னு வச்சுக்குவோம். எதிர்காலத்தில் அந்த குழந்தைக்கு இது ஒரு பெரிய விஷயமாவே தெரியாது, ஏன்னா அது அவங்களுக்கு நிறைவேறணும்னு ஆசை. ஆனால் நீங்கள் நிகழ்காலத்தில் என்னென்ன விஷயங்களை இழக்க போகிறீங்க? உங்களோட சுயத்தை, உங்களோட சுயமரியாதையை, உங்களோட எக்கனாமிக்கல் இண்டிபெண்டன்ஸன்னு எல்லாத்தையும் இழந்துருவீங்க. நம்மளோட பிள்ளைங்களுக்கு நம்மளோட கெரியர், நம்மளோட எக்கனாமிக்கல் இண்டிபெண்டன்ஸ் இதெல்லாம் எவ்வளவு முக்கியம் அப்படிங்கிறத சொல்லி புரிய வைக்கிற விதத்தில் புரிய வச்சா அவங்க கண்டிப்பாக புரிஞ்சுப்பாங்க. உங்களோட அம்மா, அதாவது போன ஜென்ரேஷனில் ஒர்க்கிங் விமனாக இருந்த உங்களோட அம்மா இதெல்லாம் உங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்காம இருந்திருக்கலாம். அதனால் அவங்க வேலைக்கு போனது பெரிய தவறு, உங்களை வீட்டில் இருந்தே பார்த்துருந்துருக்கணும் அப்படின்னு நம்ம நினைக்கிறதும் எதிர்பார்க்குறதும் பெரிய தவறு. அதே தவறுகளை நீங்களும் பண்ணாமல் இந்த விஷயங்களை பற்றிலாம் உங்கள் குழந்தைங்க கிட்ட டிஸ்கஸ் பண்ணி அவங்களுக்கு அதெல்லாம் புரிய வச்சு அவங்கள சரியாக வளர்க்குறது மட்டும்தான் இதற்கான தீர்வாக இருக்க முடியும். இதில் கில்ட் ட்ரிப் ஆக வேண்டிய அவசியமே இல்லை. குழந்தை வளர்ப்பில் ஆணுக்கும் பெண்ணுக்கும் சரிசமமான பங்கு இருக்குங்கிறத முதல்ல நீங்கள் ஒத்துக்கோங்க. ரெண்டு பேரும் வேலைக்கு போக வேண்டிய சூழலில் ஒரு தேர்ட் பர்சனை ஹெல்ப்பராக வச்சுக்கிட்டு குழந்தைய வளர்க்குறதுலலாம் எந்த தப்பும் இல்லை, அதில் கில்ட் ஆக வேண்டிய அவசியமும் இல்லை. பாய் தோழர்ஸ்.